கணபதி, தெய்வச்செயல்புரம் கணபதி. 570 ரஞ்சிதா.
அது வருஷ காலமா நடந்துகிட்டு இருக்கு.
அதுல நம்ம 10 நாளைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க. யாதவர் சமுதாயம் போராட்டம் பண்ணாங்க. இப்போ அதனால யாதவ சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு இடத்துல வாட்டர் டேங்க் இருக்கு. அதை வந்து 1953லேயே வசங்காரமுத்து கோனாருங்கிற ஒரு நபர் வந்து எழுதி கொடுத்துருக்காரு. எங்க காளிமுத்தம்மன் கோயிலுக்கு யாதவர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயிலுக்கு தான் ரிஜிஸ்டர் எழுதி கொடுத்துருக்காரு. நம்ம ரெக்கார்டு இருக்கு. அந்த இடத்த யூடிஆர் பண்ணும்போது டாக்குமெண்ட் இவங்க சப்மிட் பண்ணாதனால ஏதோ ஒரு இடத்துல இவங்க வந்து கவர்மெண்ட் நத்தம் புறம்போக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி இப்போ அதை வச்சு வேலி போட்டு நர்சரி மாதிரி ரெடி பண்றேன். இதுக்கு எல்லாமே அடிப்படை என்னன்னா அதுக்கப்புறம்
நீங்க என்கிட்ட அப்படியே ஒரு மனு கொடுங்க, நான் தாசில்தார்ட்ட வச்சு வர சொல்லிடுறேன்.
சரி.
வச்சிருக்கீங்களா?
இல்ல அது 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 இல்ல, அந்த நம்பிக்கையில தான் இல்ல அந்த நம்பிக்கையில தான் உங்கள்கிட்ட கொடுக்குறோம்.
ஐயா, நான் அப்படி
அப்படியே கிடப்பில் போடக்கூடாது.
இப்பவும் நாங்க உங்களை நம்புறோம்.
நாளைக்கு ஆய்வு பண்ணி கோவில் விரிவாக்கப்படி தொடங்க வேண்டும். அதை நீங்க வந்து செயலுக்கு தாசில்தாருக்கு உத்தரவு போடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இஷ்யூ ஆகிட்டே இருக்கும் வைங்களேன், இஷ்யூ ஆகிட்டே இருக்கும்.
கோயில இந்த
அதனால சொல்றேன்,
கோயில
சொந்த ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது, ஆவணங்கள் அனைத்தும் இருக்கு.
என்னன்னா அந்த 10 நாளைக்கு முன்னாடி ஒழுங்கா வேலை பார்க்கலன்னு கண்டிச்சு தேசிய நெடுஞ்சாலையை மறிச்சதோட விளைவா அவங்க தன்னோட அதிகாரத்தை
தேசிய நெடுஞ்சாலையை குடிப்பதற்கு தண்ணி இல்லாம மறிச்சிருக்காங்க.
வேலை செய்யலைங்கிற காரணம்.
ஊர் தலைவர் ஐயா, ஒரு 10 நாளைக்கு முன்பு
நீங்க 4 வேஸை மறிச்சிருக்கணும்.
10 நாளைக்கு முன்பு குடிநீர் தண்ணி இல்லைன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிருக்காங்க. ரோட்டு ஹைவேஸ்.
அண்ணாதுரை, ஏ அண்ணாதுரை, பக்கப்பட்டி 600.
இல்ல, கோயில் திருவிழாக்கு கண்டிப்பா வரணும்.